கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவன் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். திருப்பாடல்கள் நூற்றி முப்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். நீர் வாக்களித்த அனைத்தையும் எனக்கென செய்து முடிப்பீர். ஆண்டவரே, என்றும் உள்ளது உமது பேரன்பு, உம் கைவினை பொருளை கைவிடாதேயும். பிரியமானவர்களே, தாவீது துன்பத்தின் பாதையில் செல்லும் போதும் அவனுக்கு விரோதமாக சத்துருக்கள் எழும்பின போதும் விசுவாசத்துடன் சொல்கிறார், இறைவன் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார் என்று. இப்படித்தான் ஒருவேளை நீங்களும் துன்பத்தின் பாதையில் செல்லலாம். அநேக சத்துருக்கள் உங்களை நெருக்கலாம். ஆனால் இறைவன் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். யோபுவும் தன்னுடைய இக்கட்டான சூழ்நிலையில் விசுவாசத்துடன் சொல்கிறார், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது என்று. இஸ்ராயேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் நடந்து வரும்போது எல்லா சூழ்நிலைகளும் அடைக்கப்பட்டது. அந்த சூழ்நிலையிலும் இறைவன் செங்கடலை பிளந்து அவர்களை வழிநடத்தினார். உண்பதற்கு மன்னாவை கொடுத்தார். அவர்களை நாற்பது வருடங்கள் அந்த பாலைவனத்திலே அழகாய் வழிநடத்தினார். நம் பெற்றோர்கள் நமக்காக குறிப்பிட்ட காரியங்கள் தான் செய்ய முடியும். ஆனால் இறைவன் நமக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். உங்கள் வாழ்வில் உள்ள பிரச்சனைகள், தடைகள் எல்லாவற்றையும் மாற்றி அவரே உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். அன்பு இறைவா, எங்கள் வாழ்வில் உள்ள தடைகள், பிரச்சனைகள், நெருக்கடியான சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றி எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் நீரே தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.